நாம் பஸ்ஸு, ட்ரெயின் இவைகளில் பயணம் செய்கின்ற பொழுது ஒதுவோடு இருக்கிறோம், எப்படி தொழுகையை நிறைவேற்றிக் கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக தொழுகை எல்லா நேரத்திலும் கடமை. அது உள்ளூரில் இருக்கின்ற பொழுதும் சரி, பயணத்தில் இருக்கின்ற பொழுதும் சரி, பயணம் செய்கின்ற பொழுதும் சரி, தொழுகை கடமை தான். அந்த நேரத்தில் தொழுகைக்குரிய நேரம், எந்த தொழுகைக்குரிய ஒவ்வொரு தொழுகைக்கும் உரிய நேரம் இருக்கிறது அல்லவா, அந்த நேரத்தில் தொழ வேண்டும் என்ற சட்டம் பயணம் செய்கின்ற பொழுதும் வரும். நான் ட்ரெயினில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதனால ரெண்டு வக்தை சேர்த்து தொழுகலாம், நான் ட்ரெயினில் பயணம் செய்கிறேன், நாளைக்கு போய் தொழுதுக்கலாம், இப்படி இருக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. தொழுவது கடமை, ஒவ்வொரு வக்தையும் அது அதற்குரிய நேரத்தில் தொழுவதும் கடமை. இப்போ இந்த நேரத்தில் இப்போ பஸ்ஸில் ட்ரெயினில் போகிறோம், வக்து வந்துருச்சு, இப்போ தொழுகணும், எப்படி தொழுகிறது? இங்கே கேட்கக்கூடிய கேள்வியின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், இதில் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். ஒன்று, கிபிலா எதுன்னு தெரியாது, அல்லது கிபிலாவுடைய திசையில் இருந்து தொழுவதற்குண்டான வாய்ப்பு இருக்காது, அல்லது நிற்க முடியாது. இப்படி பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். அது பஸ்ஸில் பயணம் செய்தாலும் சரி, ட்ரெயினில் பயணம் செய்தாலும் சரி, அல்லது ஃப்ளைட்டில் பயணம் செய்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள் எழலாம். இந்த நேரத்தில் எப்படி தொழுவது என்பதுதான் கேள்வி. சரி, அப்போ நம்ம சொல்கிறோம், வெளியில் மற்ற நேரத்தில் உள்ளூரில் இருப்பதை போன்றே பயணத்திலும் தொழ வேண்டும். ஓகே, இப்போ பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட்டில் இருக்கிறோம், எப்படி தொழுகிறது? அந்த நேரத்திலும் மேல் சொன்ன சட்டங்கள் எல்லாம் வரும். கிப்லாவை முன்னோக்குவது ஃபர்து தான், கிப்லாவை முன்னோக்குவது ஃபர்து. அப்போ கிப்லா திசையை முன்னோக்க முடியுமான்னு பார்க்கணும். முடிந்த அளவிற்கு முடிந்த அளவிற்கு ட்ரெயின், பஸ்ஸு அல்லது ஃப்ளைட் இவைகள் நிற்கின்ற நேரத்தில் இவங்க நிற்குது, அந்த கேப்பில் இப்போ ட்ரெயின் ஃப்ளைட்டுன்னா ஏறிட்டு அதுக்கு அடுத்து எங்கே போய் இறங்குறோமோ கிட்டத்தட்ட நாலு மணி நேரமோ மூணு மணி நேரமோ அஞ்சு மணி நேரமோ ஆறு மணி நேரமோ மேக்ஸிமம் கண்டினியூவாக பறக்கும். ஆனால் பஸ்ஸு ட்ரெயின்களை பொறுத்தவரை அப்படி அல்ல. நம்ம போகக்கூடிய தூரம் வேறொன்றாக இருந்தாலும் இடையில பல இடங்களில் இவைகள் நிற்கும். நிற்கின்ற இடங்களில் நிற்கின்ற இடங்களில் நாம் தொழுகை நிறைவேற்றிக் கொள்வது மிகச் சிறந்தது. பஸ்ஸோ ட்ரெயினோ நிற்கின்ற இடங்களில் நாம் நமது தொழுகையை நிறைவேற்றிக் கொள்வது மிகச் சிறந்தது. நிற்கிற இடத்துல நிறைவேற்றுறதுல சிரமம் இல்லை, எல்லாம் சரியாகிவிடும். அதை இஸ்திக்பாலு கிபிலா, கிபிலாவை முன்னோக்குது, மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்துவிடும், பிரச்சனை இல்லை. சரி, ஆனா பஸ்ஸு அல்லது ட்ரெயின் நிற்பதற்கான சாத்தியமே இல்லை. அடுத்த வக்து கண்டிப்பாக இந்த ட்ரெயின் எங்கே போய் நிற்கும், பஸ் எப்போ நிற்கும்னு கேட்டால் நிற்கும், அதுக்கு இடையில அந்த வக்து போயிடும், வக்து போய்விடும். இப்போ உதாரணத்திற்கு அசர் தொழுது விட்டு ஐந்து முப்பதுக்கு நாம் பஸ் அல்லது ட்ரெயினில் ஏறினோம். அந்த பஸ்ஸு இப்போ ட்ரெயின் பஸ்ஸு போய்கிட்டே இருக்கு, எட்டு மணிக்கு தான் அது போய் நிற்கும் ஒரு இடத்துல, ஒரு ஸ்டாப்பில். இப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக மகரிபுடைய வக்து போயிடும்.
மக்ரிபுடைய வக்துக்கு நின்று பஸ்ஸோ ட்ரெயினோ நின்று நாம் தொழ முடியாது என்ற நிர்பந்தம். முடிந்த அளவிற்கு நிற்கின்ற பொழுது தொழுது கொள்ளுங்கள் என சொல்கிறோம். நிற்காது, வாய்ப்பில்லை அப்படின்னு வர்ற நேரத்தில் தான் பிரச்சனை. இப்பொழுது நாம் பஸ்ஸிலே ட்ரெயினிலே தொழ வேண்டும், அல்லது ஃப்ளைட்டாக இருந்தால் ஃப்ளைட்டில் தொழுகணும். எப்படி தொழுகிறது? அங்கு இஸ்திக்பால் கிபிலா, கிபிலாவை முன்னோக்குவது கட்டாயமா? கட்டாயம்தான். ஷாஃபி மதபில் சொல்லுவாங்க, ஃபர்து தொழுகையில ஃபர்து தொழுகையில தொழுகை முழுவதிலும் கிபிலாவை முன்னோக்கி ஆக வேண்டும். அதாவது ஆரம்பத்தில் தக்பீர் கட்டியதிலிருந்து சலாம் கொடுக்கின்ற வரை. நஃபிலான தொழுகையாக இருந்தால் நஃபிலான தொழுகையாக இருந்தால் தொழுகை ஆரம்பிக்கின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்கி இருப்பது கட்டாயம். அதை பஸ், நான் சொல்றது பயணத்தில், பஸ்ஸில், ட்ரெயினில், ஃப்ளைட்டில் இவைகளில் தொழுகின்ற பொழுது. ந நஃபிலான தொழுகையில் ஆரம்பிக்கின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்கி இருப்பது கட்டாயம். இடையில மாறி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நஃபில் தொழுகையில ஷாஃபி மதபில் இந்த கருத்து சொல்லப்படும். ஆனால் ஃபர்து தொழுகையை பொறுத்தவரை முழுக்க முழுக்க தொழுகை ஆரம்பத்திலிருந்து முடிகின்ற வரை கிபிலாவை முன்னோக்கி இருப்பது கட்டாயம். சரி, இப்போ நம்ம பயணம் செய்கிறோம். நம்ம பயணம் இப்போ ட்ரெயினில் போகிறோம், ட்ரெயின் போய்கிட்டே இருக்கு. நாம் ஒரு கிபிலா கிபிலா எது என்று தெரிகிறது. நம்ம கிபிலாவை கேட்டுக்கணும். தெரியுதுன்னு சொன்னால் ஒன்று நமக்கே தெரியணும், அந்த கருவிகள் மூலமாக கண்டுபிடித்துக் கொள்ள முடியும். அல்லது அந்த ரூட்ல அடிக்கடி போயிட்டு வரவங்கள்ட்ட, அந்த பக்கத்து ஊருக்காரர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவங்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க இந்த ரூட்ல எது கிபிலா அப்படிங்கிற அவங்களுக்கு தெரியும். மொத்தத்தில் கிபிலாவை முறையாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு கிபிலாவை முன்னோக்கி தொழுவதற்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு ட்ரெயின் ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்கும், இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு எங்கேயுமே ட்ரெயின் திரும்புறதுக்கு உண்டான வேலை இல்லை, பஸ்ஸு திரும்புறதுக்கு உண்டான வேலை இல்லை, ஸ்ட்ரைட்டாக நேஷனல் ஹைவே தான், எந்த இடத்துலையும் வளைவு இல்லை. இப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால், இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமானால் இவருங்க அந்த ட்ரெயின்லேயே கிபிலாவை முன்னோக்கி தங்களது தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ள போகிறார்கள், பிரச்சனை இல்லை, தொழுகை நிறைவேறிவிடும். ஆனால் எங்க பிரச்சனை வரும்? இல்லை, கிபிலாவை முன்னோக்கி கிபிலாவை முன்னோ ஆரம்பிக்கின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்கி தொழுதிடலாம். ஆனால் ட்ரெயினுடைய ரூட்டு ஸ்ட்ரைட் ரூட் அல்ல, வளைந்து வளைந்து தான் செல்ல வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. பஸ் ரூட்டும் அப்படித்தான் மாறி மாறி தான் இருக்கும். இப்படின்னு சொன்னா இப்ப நமக்கு எது விடுபட்டு போகுது? கிபிலாவை முன்னோக்கி தொழுதல் என்ற நிபந்தனை விடுபட்டு போகிறது. கிபிலாவை முன்னோக்கி தொழுதல் என்ற நிபந்தனை விடுபட்டு போகிறது. அப்ப கிபிலாவை முன்னோக்கலன்னு சொன்னா தொழுகை பாத்தில் என்ற நிலை ஏற்பட்டுவிடும் ஒரு புறத்துல பார்த்தா. அப்ப இது மாதிரி இக்கட்டான நிர்பந்தமான நேரங்கள்ல நேரங்கள்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா, ஒன்று கிபிலாவை தொழுகின்றா கிபிலாவில் பிரச்சனை வருது, தொழுகையிலா தொழுகையே விடுபடுது. தொழுகலை அப்படின்னு சொன்னா அங்கே போய் நம்ம போய் சேர்ந்த பின்னாடி தொழுகலாம்னு சொன்னா எது விடுபடுது? தொழுகையே விடுபடுகிறது. அந்த வக்து தவறி நம்ம தொழ வேண்டிய தவறுக்கு வருகிறோம், கலாவாக்கி விடுகிறோம். தொழுகின்ற பொழுது கிபிலாவில பிரச்சனை வருது. இப்ப என்ன பண்றது? மார்க்க சட்ட நிபுணர்கள் சொல்லிக் கொள்வது என்ன அப்படின்னு கேட்டா, இந்த கட்டத்திலும் கூட தொழுகையை தொழுகையை காலம் தாழ்த்துவது சரியல்ல.
தொழுகைக்குரிய நேரம் அப்படியே போக விடுறது சரியல்ல. அந்த இந்த அப்படி ஒரு நிர்பந்தத்தில் என்ன பண்ணணும்? இப்பொழுது உங்களுக்கு எந்த அளவிற்கு முடிகின்றதோ அந்த அளவிற்கு நீங்கள் தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். என்ன கிடைக்கிறதோ, எத்தகைய வாய்ப்பு கிடைக்கிறதோ அத்தகைய வாய்ப்பை பயன்படுத்தி தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இதுல ஒருவேளை கிபிலாவுடைய டைரக்ஷன் பிரச்சனையே இல்லைன்னா பிரச்சனையே இல்லை, தொழுகை நிறைவேறிவிடும். கிபிலாவில் முன்பின் மாற்றங்கள் இருக்குமானால், வண்டி வளைந்து நெளிந்து தான் போயிருக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த தொழுகையை திருப்பி ஊருக்கு போய் சேர்ந்து அல்லது பயணம் முடிந்து அந்த தொழுகையை திருப்பி தொழுது கொள்வது ஏற்றமானது. திருப்பி தொழுது கொள்வது ஏற்றமானது. ஒன்று, தொழுகைக்குரிய நேரத்தில் அதை தொழ வேண்டும் என்பதற்காக தொழுது முடி தொழுது முடிக்கின்றோம். கிபிலாவில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டது என்பதற்காக அந்த தொழுகையை திருப்பி தொழுது கொள்வது ஏற்றம் என்று சொல்லப்படும். இதுதான் சட்டம். அப்ப பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட்டு எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்று நிற்கின்ற நேரத்தில் நாம் அதற்கு தயாராக இருந்து தொழுது கொள்வது ஏற்றம். இல்லை அப்படித்தான் வக்து போயிருங்கிற பயம் இருந்தால் நம்ம தொழு கிபிலாவை முன்னோக்கி தான் தொழுகணும். கிபிலாவை முன்னோக்கி தொழுகிறோம், அதில் பிரச்சனையே இல்லைன்னா அல்ஹம்துலில்லாஹ் தொழுகை நிறைவேறிவிடும். இல்லை கிபிலாவை முன்னோக்குவதில் ப்ராப்ளம் இருக்கிறது என்று சொன்னாலும் கூட கிடைக்கின்ற விதத்தில் தொழுகையுடைய வக்து போயிரும் அப்படின்னு சொன்னால் கிடைக்கின்ற விதத்தில் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அதன் பின் மீண்டும் கலா செய்து மீண்டும் போய் தொழுது கொள்வது சிறப்பிற்குரியது. ஒரு விஷயம். ஷாஃபி மதுஹபை பொறுத்தவரை இந்த நேரத்தில் ஒரு சட்டத்தை சொல்கிறேன். இன்னொரு சலுகை ஒன்று இருக்கிறது, அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஷாஃபி மதுஹபை பொறுத்தவரை சஃபரில் நீண்ட தூர பயணத்தில் இருக்கின்ற பொழுது எந்த தொழுகை நான்கு ரக்காத்துடைய தொழுகைகள் இரண்டு ரக்காத்தாக சுருக்கி தொழுவதற்கு அனுமதிக்கப்படுமோ அத்தகைய சஃபர் பிரயாணமாக இருந்தால் அந்த பிரயாணங்கள்ல ஜம்உ செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. லுஹரையும் அசரையும் லுஹருடைய வக்திலோ அல்லது அசருடைய வக்திலோ, மக்ரிபையும் இஷாவையும் மக்ரிபுடைய வக்திலோ அல்லது இஷாவுடைய வக்திலோ சேர்த்து தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. இந்த அனுமதியை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கின்ற பொழுதும் இது போன்ற பிரயாண நேரங்களில் ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள், பிரச்சனைகளை கொஞ்சம் சமாளிக்க முடியும். இதையும் மீறி பிரச்சனை என்று வந்தால் அவைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். நான் மேலே சொன்ன பிரகாரம் தொழுகை நிறைவேற்றிக் கொள்வது சிறப்பிற்குரியது. அல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
சிறப்பான விளக்கம் தந்தீங்க.
ஜி
இது நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கின்றோம்.
ஜி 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 அல்ஹம்துலில்லாஹ்.
கேட்ட கேள்விகளுக்கு தெளிவான விளக்கம் எல்லா நேயர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜி
இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வுல சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஷுக்ரான்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.